நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
வெறுமையான பாத்திரம் நான், வெறுத்து தள்ளாமலே நீரம்பி வழியும் பாத்திரமாய் விளங்க செய்யுமே. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுதே. என்னையும் அவ்வித பாத்திரமாய் வனைந்து கொள்ளுமே. என்னையும் அவ்வித பாத்திரமாய் வனைந்து கொள்ளுமே. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த ஞாயிறு ஆராதனை வேளையில ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளுக்காய் நாங்கள் காத்து நிற்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்கள் ஒவ்வொருவரோடும் பேசும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படியாக திருச்சபையாய் நம்ம கொடுத்திருக்கிற அருமையான ஒரு தலைப்பு, வாலிபர்கள் இயேசுவுக்கே சாதிக்க பிறந்தவர்கள் என்கிற தலைப்பிலே நம் ஆண்டவருடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்ளப் போகிறோம். தியானிக்கும்படியாக திருச்சபையாய் நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிற வசனம் 2 தீமோத்தேயுவின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாயிரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷகனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று. எனக்கு அருமையான வாலிபர்களே, வாலிப பிள்ளைகளே, ஆண்டவர் தன்னுடைய ஊழியத்திற்கு அவர் அழைத்த லட்சக்கணக்கான உலகமெங்கும் இருந்த ஊழியர்களை நீங்கள் பாருங்கள். அவர்கள் எல்லாரும் வாலிபர்களாக இருக்கும் பொழுது ஆண்டவர் அழைத்தார். அதிலும் குறிப்பாக தேசத்தையே நடுங்க வைத்த, தேசத்தையே கலக்குகிறவர்கள் இங்கே வந்துவிட்டார்கள் என்று சொல்லப்படுகிற அளவுக்கு ஆண்டவர் யாரை எடுத்து பயன்படுத்துகிறார்? வாலிபர்களைத்தான் அவர் எடுத்து பயன்படுத்துகிறார்.
எனக்கு அன்பான சகோதரா சகோதரி, இன்றைக்கும் ஆண்டவருடைய கண்கள் உனக்கு நேராய் வந்து நிற்கிறார். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களைத்தான் அழைக்கிறார். அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம் என்று ஆண்டவர் உங்களை அழைத்து கொண்டிருக்கிறார். வாலிபர்கள் ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஏனென்றால் அந்த வயதுதான் சாதிக்க பிறந்த வயது. நீங்களும் நானும் ஆண்டவருக்காக சாதிக்க பிறந்தவர்கள். என்னுடைய 22வது வயதிலே ஆண்டவர் என்னை தன்னுடைய கனமான ஊழியத்திற்கென்று அழைத்தார். கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள், 35 ஆண்டுகள் பகுதி நேரமாய் நான் ஊழியம் செய்து கொண்டிருந்தேன். என்னுடைய சாப்பாடு, என்னுடைய குடும்பத்தாருடைய சாப்பாடு எல்லாவற்றுக்கும் எனக்கு ஒரு அரசாங்க வேலையை ஆண்டவர் கொடுத்திருந்தார். அந்த வேலைக்கு நடுவிலே ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து கொண்டார். ஆண்டவர் அநேகம் ஊழியங்களை எங்கள் கரங்களிலே கொடுத்து அந்த ஊழியங்களின் வழியாய் அநேக வாலிபர்களை சந்தித்து இன்றைக்கு இந்தியா முழுவதிலும் அநேக பழங்குடியின மக்களுக்கு மிஷினரிகளாய் அவர்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். அநேகர் போதகர்களாய் மாறி இருக்கிறார்கள். அநேகர் சுவிசேஷகராய் மாறி இருக்கிறார்கள். வாலிப வயதிலே நீங்கள் உங்களை ஆண்டவருக்கு அர்ப்பணிப்பீர்களானால் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் தான் சாதிக்க பிறந்தவர். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை தேடி வந்திருக்கிறார். இந்த வசனம் பவுல் அப்போஸ்தலன் தீமோத்தேயு என்கிற இளம் ஊழியக்காரனுக்கு எழுதின கடிதம், தனிப்பட்ட கடிதம். இந்த கடிதத்தில் தீமோத்தேயுக்கு அவர் சொல்றாரு, அவர் ஒரு இளம் ஊழியக்காரர், வாலிபர், சாதிக்க பிறந்தவர். அவர் கடிதம் எழுதுகிறார், நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாயிரு. நம்பர் 1. 2, தீங்கு அனுபவி. 3, சுவிசேஷகனுடைய வேலையை செய். 4வது, உன் ஊழியத்தை நிறைவேற்று. நான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே 22 வயதிலே அவரை ஏற்றுக்கொண்டு நான் ஊழியத்திற்கு வந்த பொழுது எனக்கு நிரந்தர வேலை இல்லாமல் இருந்தது. ஆசிரியர் பணிக்கு பயிற்சி முடித்திருந்தேன். நிரந்தர வேலை இல்லை, பகுதி நேரமாய் திருச்சபை பள்ளிக்கூடங்களிலே லீவ் பிளேஸ் என்று சொல்வார்கள், அதில் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். அப்போதான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட சில மாதங்களுக்குள்ளே ராமநாதபுரம் மாவட்டத்திலே அன்றைக்கு ஆசிரியர்கள் பற்றாக்குறையாக இருந்ததினாலே ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு வேலை செய்ய திருநெல்வேலி எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சிலிருந்து ஆசிரியர்கள் வேண்டும் என்று சொன்னார்கள். என்னுடைய பெயரும் அதிலே போனது. என்னுடைய 23வது வயதிலே ஆசிரியராய் அரசு உயர்நிலை பள்ளியிலே ஆசிரியராய் நான் ஜாயின் பண்ணினேன். அன்றிலிருந்து என்னுடைய பணி துவங்கியது. ஆண்டவருக்காக என்னுடைய விடுமுறை நாட்கள், வார இறுதி நாட்களில் பலமுறை விடுமுறை எடுத்துக்கொண்டு ஆண்டவருடைய ஊழியத்தை நான் செய்திருக்கிறேன். 35 ஆண்டுகள், 35 ஆண்டுகள். அன்றைக்கு ஓய்வு பெறும் வயது 58 தான். ஆனால் 35 ஆண்டுகளை முடிக்கும் பொழுது 60 வயது என்று ஆக்கிவிட்டார்கள். ஆனால் 35 ஆண்டுகள் தான் வேலை செய்தேன். 58வது வயதிலே விருப்ப ஓய்வு கொடுத்துவிட்டு முழு நேரமாய் ஊழியத்துக்கு வந்துவிட்டேன். இந்த 35 ஆண்டுகள் முழு நேர ஊழியக்காரர்களைப் போலத்தான் நானும் ஊழியம் செய்து கொண்டிருந்தேன். ஆண்டவர் வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தினார். இன்றும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டங்களிலே ஏராளமான அனுபவங்களின் வழியாய் ஆண்டவர் நடத்தினார். அநேக காரியங்களை கற்றுக்கொள்ளும்படிக்கு ஆண்டவர் வழி நடத்தினார். இன்றைக்கும் ஆண்டவரை அறியாத ஆதிவாசி மக்களுக்கு நடுவிலே, பழங்குடியின மக்களுக்கு நடுவிலே, சத்தீஸ்கர் மாநிலத்திலே மிஷினரி பணியையும் எடுத்து செய்வதற்கு ஆண்டவர் கிருபை தந்திருக்கிறார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வதற்கு 4 காரியங்கள் இங்கே பவுல் அப்போஸ்தலன் எழுதுகிறார். 4 காரியங்களை அவர் கற்றுத் தருகிறார். நீ வாலிபனாய் ஆண்டவருக்காக நீ எதையாவது சாதிக்க விரும்பினால், ஆண்டவருக்கு சாதிக்கிறவர்களாய் ஆண்டவர் உங்களை மாற்ற வேண்டுமானால் மன தெளிவுள்ளவனாயிரு. இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே மறந்து போக அதையும் சொல்றாரு, நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாயிரு என்று சொல்கிறார். எல்லா காரியங்களிலும் ஒரு மன தெளிவு, நம்முடைய மனமானது சில காரியங்களிலே தெளிவாய் இருக்கணும். நான் யார், நான் எதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறேன், நான் என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறேன், நான் என்ன செய்ய போகிறேன், ஒரு தெளிவான வரையறை நம்முடைய உள்ளத்தில் இருக்கணும். ஏனோ தானோ என்று ஊழியம் செய்யக்கூடாது. உலக பிரகாரமாக நீங்கள் வேலை பார்த்து கொண்டிருந்தாலும் ஏனோ தானோ என்று செய்யக்கூடாது. ஒரு மன தெளிவு நமக்கு இருக்கணும்.
எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாய் இருக்கிறபடியினால் மன தெளிவுள்ளவனாய் இரு என்று பேதுருவும் சொல்லுகிறார், பவுலும் சொல்லுகிறார். நீயோ மன தெளிவுள்ளவனாய். ஆண்டவருடைய காரியங்களிலே ஊழியங்களிலே இந்த தெளிவு நமக்கு இருக்கணும். ஆண்டவர் என்னை என்ன விதமான ஊழியத்துக்கு அழைத்திருக்கிறார்? சுவிசேஷகனாய் அழைத்திருக்கிறாரா? மெய்ப்பனாய் அழைத்திருக்கிறாரா? போதகராய் அழைத்திருக்கிறாரா? மிஷனரியாய் அழைத்திருக்கிறாரா? என்னை எதுவாய் அழைத்திருக்கிறார்? பொதுவா மிஷனரி பணி என்பதுதான் அப்போஸ்தல பணி. அப்போஸ்தலர்கள் என்றால் அனுப்பப்பட்டவர்கள் என்று பொருள். இந்த அப்போஸ்தல பட்டத்துக்கு அழைக்கப்பட்டது யாருன்னு நீங்க ஊழியத்தில் பார்த்தீங்கன்னா மிஷினரிகள். ஆனால் இந்தியாவில் உள்ள எந்த ஒரு மிஷினரி ஸ்தாபனத்தை எடுத்தாலும் அந்த ஸ்தாபனத்தில் உள்ள அலுவலர்களுக்கு உயர்ந்த மரியாதையும் மிஷினரிக்கு கடைசி மரியாதையும் தான் கொடுக்கப்படுகிறது. ஆனால் மிஷினரிகள் தான் முதலாவது அப்போஸ்தல பட்டத்துக்கு வந்திருக்கிறார். பவுல் ஒரு மிஷினரி, அதே நேரத்தில் அவர் அப்போஸ்தலர் என்று அவர் அனுப்பப்பட்டவர். வாலிபர்களை ஆண்டவர் மிஷினரிகளாய் அப்போஸ்தலர்களாய் அழைத்திருக்கிறார். அவர்களுடைய ஊழியத்தை குறித்து முதலாவது நீங்கள் மன தெளிவுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள். என்ன மன தெளிவு தெரியுமா? ஊழியம் என்றால் என்ன? ஆண்டவருக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவிக்கிறவர்கள். நான் ஆண்டவருக்குள்ளே 23வது வயதிலே, நான் ஆண்டவருக்குள்ளே என்னுடைய 22வது வயதிலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு 23வது வயதிலே அரசு வேலையிலே நான் ஜாயின் பண்ணின பொழுது, நான் வேறு மாவட்டத்தில் இருக்கிறேன். கடித போக்குவரத்து தான். என்னுடைய தாயார் மாதம் ஒரு கடிதம் போடுவார்கள். நாங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு பாளையங்கோட்டையிலே ஒரு அருமையான தாயார் இருந்தார்கள். ஆவிக்குரிய தாயார் அப்படி சொல்லுவோம். அவங்க அம்மான்னு தான் சொல்லுவோம். அவர்களும் மாதம் ஒரு கடிதம் போடுவார்கள். இந்த ரெண்டு கடிதமும் என் கைகளில் வந்து கிடைக்கும். என்னுடைய அம்மா கடிதம் எழுதுவார்கள், மகனே நேரம் தவறாமல் சாப்பிடு, தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி வாரம் ஒரு முறை எண்ணெயில் தேய்ச்சி குளிச்சிக்க, உடம்பை பார்த்துக்க, நல்லா தூங்கி எழும்பு, உனக்கு என்ன வேணுமோ வாங்கி சாப்பிடு அப்படின்னு எனக்கு அட்வைஸ் பண்ணி எழுதியிருப்பாங்க. இந்த அம்மா எனக்கு கடிதம் வரும். அந்த கடிதம் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்காத, உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணு, வார வாரம் 2 நாள் முழுசாக உபவாசம் இரு, நீ இருக்கிற ஊரில் பக்கத்தில் உள்ள கிராமங்களில் போய் சுவிசேஷம் அறிவி.
திட்டி திட்டி எழுதுவாங்க. ரெண்டு பேருமே எனக்கு தாயார் தான், ரெண்டு பேருமே என் மேல ரொம்ப அன்புள்ளவர்கள். ஆனால் என்னை மாம்சத்திலே பெற்றெடுத்த தாய்க்கு என்னுடைய மாம்சத்தை குறித்து அவ்வளவு அக்கறை, எல்லா தாய்க்கும் உண்டு. இவர்கள் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்வுக்கு தாயார். இவர்கள் நான் ஆவிக்குரிய வாழ்விலே வளருவதற்கான அந்த காரியங்களை எனக்கு எழுதுவார்கள். ரெண்டு கடிதமும் ஆச்சரியமான கடிதங்கள். ஆண்டவருடைய வேதம் சொல்லுது, ஃபர்ஸ்ட் ஆல்டர் கால், இயேசு கிறிஸ்துவுக்காய் தீங்கு அனுபவிக்கிறவர்கள் முன்னால் வாருங்கள். தான் ஊழியம். இன்றைக்கு ஊழியத்தை சுகபோகமாய் மாற்றிவிட்டார்கள். இன்றைக்கு ஊழியத்தை பணம் சம்பாதிக்கிற இடமாய் மாற்றிவிட்டார்கள். இன்றைக்கு ஊழியம் என்பது பணத்துக்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறது, தவறான உபதேசங்களுக்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆண்டவருக்காக தீங்கு அனுபவிக்கிறவர்கள் வாருங்கள் என்று இன்றைக்கு எந்த கன்வென்ஷன் கூட்டத்திலும் ஆல்டர் கால் கொடுக்கப்படுவதில்லை. அதிகமாய் பணம் சம்பாதிக்க விரும்புகிறவர்கள் முன்னாடி வாங்கன்றாங்க. வியாதியிலிருந்து சுகமடைய விரும்புகிறவர்கள் முன்னாடி வாங்கன்றாங்க. சுகபோகமாய் வாழ விரும்புகிறவர்கள் ஆண்டவர்களை வாங்கன்றாங்க. ஆகவேதான் இன்றைய வாலிபர்களால், இப்படி வருகிற வாலிபர்களால் எதையுமே சாதிக்க முடியல. பகட்டாய் ஆடம்பரமாய் தங்களை வெளிப்படுத்திக் கொள்கிறார், காட்டிக் கொள்கிறார்களே ஒழிய ஆண்டவருக்காக சாதிக்க பிறந்தவர்கள் இன்றைக்கு குறைந்து கொண்டே போகிறார். ஒரு சில நல்லவர்கள் இருக்கிறாங்க, அவங்களும் அடுத்தவர்களை குறை சொல்லியே பேசிக் கொண்டிருக்கிறார். அதுவும் தவறுதான். நீயோ மனத்தெளி உள்ளவனாயிரு. ஆண்டவருக்காய் தீங்கு அனுபவிக்க உங்களை ஒப்பு கொடுங்கள். இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி. மூன்றாவது, சுவிசேஷகனுடைய வேலையை செய். சுவிசேஷம் என்பது வெகு எளிமையான ஊழியம், யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஒரு முறை பிஷப் ஸ்டீஃபன் நீல் அவர்களிடத்தில் வேதாகம கல்லூரி மாணவர்கள் எல்லாம் போய் கேட்டார்கள், ஐயா, சுவிசேஷம் அறிவிப்பது என்றால் என்ன, சுவிசேஷம் என்றால் என்ன, எங்களுக்கு கற்றுத்தாருங்கள் என்று கேட்ட பொழுது அந்த பிஷப் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். ஒரு பிச்சைக்காரன் இன்னொரு பிச்சைக்காரன்ட்ட சாப்பாடு எங்க கிடைக்கும்னு சொல்றான் பார்த்தீங்களா, அதுதான் சுவிசேஷம். One beggar told another beggar where bread is given.
பிரதர் ஸ்டான்லி அண்ணன் அவர்கள் இதை சொன்னார்கள் ஒரு பிரசங்கத்தை, அதை தான் எடுத்து நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு பிச்சைக்காரன் அடுத்த பிச்சைக்காரன்ட்ட சோறு எங்கே கிடைக்குன்னு சொல்கிறான் பார்த்தீங்களா? அதாங்க சுவிசேஷம். அதை போன்றது தான் சிம்பிள். இயேசு என்னை குணமாக்கினார், உன்னையும் குணமாக்கும். இயேசு என் கடன் பாரத்தை மன்னித்தார், உன் கடன் பாரத்திலும் ஆண்டவர் அற்புதம் செய்வார். இயேசு கிறிஸ்து என்னை கௌரவமாய் வாழ வைத்திருக்கிறார், உன்னையும் கௌரவமாய் வாழ வைப்பார். இயேசு கிறிஸ்து குடியிலிருந்து என்னை விடுதலை செய்தார், உன்னையும் குடியிலிருந்து விடுதலை செய்வார். இதான் சுவிசேஷம். இயேசு எனக்கு என்ன செய்தார் அதை நீ அடுத்தவனுக்கு சொல்றது, அவ்வளோதான். ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறீங்க, வழக்கமாக நீங்கள் போகிற பஸ்ஸு, அலுவலகத்துக்கு போகிறீங்க அல்லது உங்கள் வேலைக்காய் நீங்கள் போகிறீர்கள். பஸ் ஸ்டாப்பில் நிற்கும் போது உங்களுக்கு தெரிந்த ஒரு சகோதரன் சகோதரி அவங்களும் நிற்கிறாங்க. விஷ் பண்ணுறீங்க, குட் மார்னிங் சொல்லிக்கிறீங்க, பேசுகிறீங்க. அம்மா எங்கே போகிறீங்க? ஏன்னா உங்கள் ஊர் அவங்க உங்களுக்கு தெரியும். அவள் சொல்லுகிறார்கள், என் பையனுக்கு சுகம் இல்லை, டாக்டர்கிட்ட போகிறேன். எந்த ஆஸ்பத்திரி போகிறீங்க? இந்த ஆஸ்பத்திரிக்கு போகிறேன். அப்படியா, கரெக்ட், டாக்டர் நல்லவர், நல்லா வைத்தியம் பார்ப்பார், நீங்கள் போயிட்டு வாங்க. அப்புறம் சாயங்காலம் நீங்கள் வந்த பிறகு எங்கள் சர்ச்சு திறந்தான் இருக்கும், நீங்கள் வர்றீங்களா, நம்ம சேர்ந்து ஒரு ஜெபம் பண்ணுவோம் பையனுடைய சுகத்துக்காக. டாக்டர் மாத்திரை மருந்து கொடுப்பாங்க, ஆனால் அது மகனுடைய சரீரத்தில் அது கலந்து அது சீக்கிரமான ஒரு சுகத்தை தரணுமே, ஒரு நிரந்தரமான ஒரு விடுதலை இந்த வியாதியிலிருந்து வரணும்னா நீங்கள் ஆண்டவர்ட்டையும் ஜெபம் பண்ணணும். எங்கள் இயேசுநாதர் மருந்து மாத்திரை இல்லாமலும் குணப்படுத்துவார். ஆனால் நாம் எடுத்துக்கொள்கிற மருந்து மாத்திரை வழியாகவும் நம்மை குணமாக்குவார். குணமாக்குவது கடவுளின் வேலை, கடவுளின் செயல். நீங்கள் சாயங்காலம் வாங்க, நம்ம ஜெபம் பண்ணுவோம். எளிமையாய் சுவிசேஷம். நாகமான் குஷ்டரோகியாய் இருந்தான், மிகப்பெரிய தேசத்தின் தளபதி, சுகமே ஆகல. அந்த வீட்டில் உள்ள ஒரு ஏழை சிறுமி, ஒரு அடிமை பெண் சொன்னாள், எங்க தேசத்துல ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார், அவர்கிட்ட போனா உங்க ஐயாவுக்கு சோமாயிரும். One beggar told another beggar where bread is given. அம்மா, ஐயாவை அங்கே அனுப்புங்க, எங்க தேசத்துக்கு அனுப்புங்க, எங்கள் தேசத்தின் கடவுள் அவருடைய தீர்க்கதரிசி எங்கே இருக்கிறார், அங்க போனா ஐயாவுக்கு சோமாயிரும். சோமாயிற்று. நாகமான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரி, சுவிசேஷகனுடைய வேலையை செய். எந்த இடத்திலே நீங்கள் இருந்தாலும் இயேசுவை பிறருக்கு அறிமுகம் செய்கிற சுவிசேஷகனுடைய வேலை, சுவிசேஷகனுடைய வேலையை செய்து அப்படியே நீ செய்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் உன் கைகளிலே ஒரு ஊழியத்தை தருவார். எடுத்த உடனே பெரிய ஊழியம். நீங்கள் சுவிசேஷகனுடைய வேலையை செய்யுங்கள். நீங்களோ அந்தகாரமான இருளிலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரிகமான ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்த ஜனம் என்று 1 பேதுரு 2:9 சொல்கிறார். அதன்படி நாம் இருக்கிற இடங்களிலே சுவிசேஷகனுடைய வேலையை செய்யும் பொழுது ஆண்டவர் நம்முடைய உண்மையும் நேர்மையும் பார்த்து நம்முடைய கைகளிலே ஊழியத்தை நிறைவேற்றும்படி ஆண்டவர் நமக்கு ஊழியத்தை தருவார். அந்த ஊழியத்திலே நீங்கள் அநேகருக்கு ஆண்டவரை பற்றி அறிவிக்கிற, அநேகரை ஆண்டவருக்கு சொந்தமாக்குகிற அந்த ஊழியம் ஆண்டவர் உங்களை வல்லமையா எடுத்து பயன்படுத்துவார். ஏனென்றால் நீங்கள் சாதிக்க பிறந்தவர், நீங்கள் சாதிக்க பிறந்தவர்கள். சற்று நேரம் நம்ம எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்தில் மன்றாடி ஜெபிக்க போகிறோம். குறிப்பாக இளம் வயதில் இருக்கிற ஆண்கள், பெண்கள், இளம் வயதில் இருக்கிற வாலிபர்கள், வாலிப பிள்ளைகளை ஆண்டவர் தேடி வந்திருக்கிறார். என் மகனே, என் மகளே, நீ சாதிக்க பிறந்தவள் என்று ஆண்டவர் உங்களை முன் குறித்திருக்கிறார். அவருடைய சமூகத்தில் மன்றாடி நாம் ஜெபிப்போமா? ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நன்றியோடு, நன்றியோடு, நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தகப்பனே உமக்கு நன்றி, தகப்பனே உமக்கு நன்றி, தகப்பனே உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே, இந்த ஞாயிறு ஆராதனையில் எங்கள் ஒவ்வொருவரோடு நீர் பேசின கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த உலகம் இன்றைக்கு கற்றுத்தருகிற கள்ள உபதேசங்களுக்கு விலகி ஆண்டவரே, நாங்கள் மன தெளிவுள்ளவர்களாய் இருக்கோம். உமக்காக நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவிக்க எங்களை ஒப்பு கொடுக்கவும் ஆண்டவரே. சுவிசேஷகனுடைய வேலையை நாங்கள் செய்யவும் எங்களுக்கு நீர் தருகிற ஊழியத்தை நிறைவேற்றவும் ஆண்டவரே. நீர் கிருபை தாரும், ஆசீர்வதி, தொடர்ந்து எங்களை காத்துக்கொள்ளும். ஒப்பு கொடுத்த வாலிபர்கள், வாலிப பிள்ளைகளை இந்த தேசத்திலே வல்லமையா எடுத்து பயன்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமென், ஆமென்.